இதில் வெளிநாட்டுக்கு வந்து சிகரெட் பண்ணி கொண்டு இருக்கா, அதெல்லாம் கூடாதுமே.
போலீஸ் இதான் அந்த நீர்வீழ்ச்சி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. கப்பல்ஸ் கப்பல்ஸ் எல்லாம் பாருங்க பாருங்க, அதில் போய் குளிக்கலாம். இது சேஃப் இல்லாத இடமுமே. ஏன்னா இந்த இதில் வாகனம் நிறுத்தக்கூடாது. ஏன்னா இது ஒரு பாலம், அதில் எல்லாம் சாப்பாடு சாமான் எல்லாம் விற்கக்கூடிய மாதிரி கிடக்கு எல்லா இடம். இந்த சோளம் எல்லாம் இந்த குளிருக்கு இந்த இந்த கிளைமேட்டுக்கு வெளிநாட்டில் எல்லாம் வந்து சிகரெட் அடிச்சு கொண்டிருக்காங்க. கேர்ள் எல்லாம் சிகரெட் அடிச்சு கொண்டிருக்காங்க. அந்த சூட்டுக்கு சோளம் எல்லாம் வாங்கி சாப்பிட செமையாக இருக்கும். போலீஸ் எல்லாம் நிற்கிறாங்க பாதுகாப்பு. இந்த எல்லாம் அப்படி விற்கிறாங்க. எல்லாம் வந்ததுக்கு ஞாபகத்துக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு. இந்த கல்லெல்லாம் விற்கிறாங்க. அதில் இருந்து எடுக்கப்பட்ட பிறகு அதில் இருந்து எடுக்கப்பட்ட அதில் போட்டிருக்கு. வெள்ளைக்காரெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து நிற்கிறாங்க எல்லாரும். சின்ன பிள்ளைலாம் போட்டோ எடுக்கிறாங்க பாருங்க. ஒரு சின்ன பிள்ளை எல்லாம் நின்று யோசிச்சு கொண்டிருக்கு. குரங்கோடு எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்க. இதுதான் அந்த நீர்வீழ்ச்சி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குண்டு. முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விடுங்க. வெளிநாட்டுக்காரர் தான் இங்கே மோஸ்ட்டாக இருக்கிறாங்க எல்லாம். கப்பல்ஸ் கப்பல்ஸாக எல்லாம் பாருங்க பாருங்க. இது குரங்கோடு எல்லாம் போட்டு எடுக்கிறாங்க பாருங்க.
அதில் எல்லாம் போகலாம், அங்கே மட்டும் போகலாம். அதில் சிலபடியாக நிற்கிறாங்க, அதில் போய் குளிக்கலாம். அது அதெல்லாம் போகணும். இந்த அதால் போய் அப்படியே போய் இருந்து அதில் அதுக்காக போய் அங்கே போகலாம். இப்போ எப்படி நீர்வீழ்ச்சி போகுதுண்டு. இப்போ மழை காலம்ன்றபடியா தண்ணியெல்லாம் எப்படி ஓடுதுண்டு பாருங்க.
இப்படி அவங்க வெளிநாட்டவர் வந்து இந்த இப்படி இடங்களில் சிகரெட் பற்றுறதால இங்கே இருக்கிற சின்ன பிள்ளையெல்லாம் பார்த்து கெடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதோட பொது இடங்கள்லேயும் பொதுவாக சிகரெட் பிடிக்கிறத தவிர்த்து கொள்வது நல்லது. ஏனென்றால் அவங்கள உடம்புக்கும் நல்லது, சுற்றி இருக்கிறார்கள் உடம்புக்கும் நல்லது.
சின்ன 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 வயசு சின்ன வயசு வயசு கூட்டின வரைக்கும் அப்படித்தான் வந்து போட்டோ காட்டுவாங்க வெளிநாட்டுக்கார.
அப்போ வெளிநாட்டவர் நம்மளோட ச சமூகத்தை, தமிழ் சமூகம் என்று மட்டுமின்றி எல்லா சமூகத்தையும் கெ கெடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்டா அவங்களோட ஊரில் அதெல்லாம் ரோட்டு வழியெல்லாம் பிடிச்சி கொண்டு போவாங்க. ஆனால் இங்கே அப்படி பெருசாக இல்லை.
இந்த ரோட்டாக தான் போவோம்.
ஆனால் இங்கே வந்து இவங்க பழக்கி விடுவாங்களோண்டு ஒரு கேள்வியே எழுப்புது.
எல்லாருமே ஃபோட்டோ எடுத்து மகிழ்ந்தாங்க. என்ன சின்ன பிள்ளையெல்லாம் ஒரு அழகாக இருந்து இயற்கையை ரசித்து கொண்டிருக்குன்னு பாருங்க. வெளிநாட்டிலேருந்து பாருங்க, பஸ் பஸ்ஸாக எல்லாம் பாறாங்க. வெளிநாட்டிலேருந்து பாருங்க, பஸ் பஸ்ஸாக எல்லாம் பாறாங்க இதை பார்க்குறது. இது சேஃப் இல்லாத இடமே. ஏன்னா இந்த இதில் வாகனம் நிறுத்தக்கூடாது. ஏன்னா இது ஒரு பாலம் தானே, இப்போ பா பாலத்தில் வாகனம் நிறுத்தக்கூடாது தானே. I love எல்லாம் போட்டிருக்கு. கபிள்ஸாக வாராக்கள் இங்கே வாங்கி கொடுத்து உங்கள் ஆளுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கலாம். அப்படி இங்கே வாங்கி கொண்டிருக்காங்க. எல்லாமே இருக்குது இதில். ஸ்ரீலங்கா இதுகள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் இங்கே செய்யப்பட்டதாக இருக்கணும். இது கண்டிய நட சிங்கள மோஸ்ட் காணப்படுது.